ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பௌர்ணமி மாலையில் இந்த சாயப்பா சொல்வதை கேள். நாளை நல்ல செய்தி உன் செவியில் கேட்பாய். உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும் சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிறாய் என் செல்லமே. கவலைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? உனது கர்ம வினை மட்டும்தான். சாயப்பா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது. எப்போது என் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அந்த தருணத்திலேயே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன். அதை நீ நம்ப வேண்டும் என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன். உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். வருத்தப்படாதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு சாயி சாயி என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த பௌர்ணமி மாலை வேளையில் இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். நான் இருக்கும் வரை, என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தாலும் கவலைப்படாதே. அவர்கள் உன்னை எந்த தூரத்தில் வைத்தாலும் அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் இருக்காது. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன். எப்போது என்னை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போது நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத வகையில் நீ எடுக்க வேண்டும். புரிகிறதா? அதைத்தான் மறுபடியும் சொல்கிறேன். நீ எடுக்கும் முடிவுகள் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு எடுக்க எடுத்துக்கொள். அந்த முடிவானது பிறருக்கு அது அல்லது உன்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கோ உன் குடும்பத்தினருக்கோ அது எந்த ஒரு தீமையும் விளைவிக்காத வகையில் நீ முடிவு எடுக்க வேண்டும். புரிகிறதா? இதை உனக்கு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன்.
தோ சோர்வு, தோல்வியை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிடு. அனுதினமும் உன் சாயப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாய் அல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க நான் ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். உன் முகத்தில் புன்னகை வரவழைக்காமல் நான் ஓய்வு எடுக்க மாட்டேன். என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் நீ இருக்கிறாய். உனக்கு வலிமை வாய்ந்த கவசம் என்பதை அறிந்து கொள். பல வருடக்கணக்கில் நீ கஷ்டப்பட்ட காலங்கள் மாறி வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா நல்லதொரு வழியை வழி செய்து விட்டேன், கவலைப்படாதே. இவையெல்லாம் எப்படி? நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நல்லதொரு இடத்தில், ராஜயோகத்தில் நல்லதொரு இடத்தில் வெற்றி அடைய செய்யும். இப்பொழுது அந்த நேரத்தை, அதாவது இந்த பௌர்ணமி மாலை வேளையில் அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனி உனக்கு நல்லது நடக்கும். தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை தீரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவனமாக செயல்படு. உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. சேற்றில் கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிரில்லை. அதை போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிரில்லை. ஆனால் அதை நீ பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகின்றாய். அதனால்தான் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோடு என்று உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று போ. அப்போதுதான் அது உன்னை பாதிக்காது. புரிகிறதா? ஆகவே உன் வாழ்வில் இனி சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று நீ படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுதி வெகுமதிகளாக மாறும். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கிவிட்டேன். நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். சோதனைகளே வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சொர்க்கமாக வாழப்போகிறாய். நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை வாழ வைப்பேன்.
கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கானதெல்லாம் நீ விரும்பியது போல் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எல்லா மங்களகரமான நிகழ்வுகளும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நிச்சயமாக கவலைப்படாமல் எல்லாவற்றையும் நான் நான் நடத்தி காட்டுவேன் இந்த சாயப்பா. வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும். அது ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை இந்த பிரபஞ்சத்தில். உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடம் கூறிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறிவிட்டு செல். அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என் செல்லமே. இடைவிடாது நீ கூறிய என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படி எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் கலங்காமல் உண்மையான பக்தி ஒன்றுதான் உனது வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. அதே போலத்தான் நான் இன்னொன்று முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் கேள். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் அவர்களிடத்தில் புன்னகைக்க கற்றுக்கொள். ஒரு சின்ன சிரிப்பை காட்டிவிட்டு அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். இந்த சாயப்பா இறுதி வரை உன்னோடு இருப்பேன். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. மேலும் உன்னிடத்தில் நான் உன் கடைசி வரை உன்னோடு வருவேன் என்று சொல்லி பாதியிலேயே சென்றபோது அந்த இடத்திலும் உனக்காக உன் சாயப்பா நான் தானே துணையாக இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே, தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்லப்பிள்ளையின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் எப்போதும் இருக்கும். நீ என் சோதனைகளை வென்றுவிட்டாய். அதனால் நீ கேட்ட வரத்தை நிச்சயமாக தரப்போகிறேன். ஆம், நாளை நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.